திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடுகளில் நடந்து வருகிற அசாதாரணமான சம்பவங்கள், அதுவும் பள்ளிகள் கல்லூரிகளிலே நடந்து வருகிற பலவிதமான வன்முறைகள் ஒரு பக்கம், திடீர் விபத்துக்கள் இன்னொரு பக்கம், இவைகளை நாம் பார்க்கும் பொழுது இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாட்களிலே மத்திய ஆப்பிரிக்க குடியரசு நாட்டின் தலைநகரில் இயங்கி வந்த பாங்குயில் என்று சொல்லப்படுகிற உயர்நிலை பள்ளி ஒன்றிலே அங்குள்ள சுமார் 5000கணக்கான மாணவர்கள் படித்து வருகிற அந்த பள்ளியிலே ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கடந்த நாளிலே அந்த பள்ளி மாணவ மாணவிகள் இந்த ஆண்டிற்கான இறுதி தேர்வை ஆயத்தப்படுத்தி அவர்கள் எழுதி கொண்டிருந்த அதே சூழ்நிலையில் திடீரென ஒரு மிகப்பெரிய அணுகுண்டு அல்லது வெடி வெடிக்கும் சத்தம் போன்ற சத்தத்தை கேட்டு மாணவர்கள் அங்கிருந்து கலைந்திருக்கிறார்கள். அப்பொழுது சுமார் 29 மாணவர்கள் பக்கத்திலே இருந்த ஒரு டிரான்ஸ்பார்மர் வெடித்தது நிமித்தமாக பள்ளி கட்டடத்தில் உண்டான தீ விபத்திலே மரணம் அடைந்து பலியாகி இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மாணவர்களில் அநேகர் விபத்துக்குள்ளாகி காயப்பட்டு அவர்கள் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. 5000 பிள்ளைகளுக்கும் மேலாக படித்து வந்த இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கிற இந்த விபத்து உலக அளவில் பார்க்கப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, டிரான்ஸ்பார்மர் அருகிலே, பள்ளிக்கூடத்தின் அருகிலே இருந்த டிரான்ஸ்பார்மருடைய அந்த மெயின்டெனன்ஸ் பணி நேரத்திலே இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கூடுதல் பாதுகாப்பு வசதிகளை செய்து கொண்டு அல்லது கூடுதல் கவனம் செலுத்தி பள்ளிகள் கல்லூரிகள் அருகாமையில் இருக்கும் பொழுது கவனத்துடன் செயல்பட கர்த்தர் இப்படிப்பட்டவர்களுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இடங்களில் ஏற்படுகின்ற தீ விபத்துகள் சமீப காலங்களாக மின் கசிவுகளினாலே ஏற்படுகின்ற கட்டட விபத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே கடந்த நாட்களிலே அந்த கட்டடம் மிகவும் தீயினால் பற்றி எரிந்து கொண்டு மாணவர்கள் உள்ளே திக்குமுக்காடி அவர்களை மீட்க பாதுகாப்பு பணியினர் உள்ளே இறங்கி செயல்பட்ட பொழுதிலும் 29 பேர் கொடூரமாக அங்கே பலியாகி இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தை நினைத்து நாம் ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளை குறித்த ஒரு பெரிய எதிர்காலத்தை நம்பி எத்தனை பெற்றோர் இருந்திருப்பார்கள். அவர்களுடைய எதிர்காலமே சூன்யமாய் மாறி இருக்குமே. இவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். படிக்கின்ற இளம் மாணவ மாணவிகளுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு பக்கம் பிள்ளைகள் மனமடிவடைந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே வன்முறையினாலே பலவிதமான கலவரங்களிலும் பிள்ளைகள் மரித்து போகிறார்கள். இன்னொரு பக்கத்திலே கல்வித்துறையிலே பல மாறுபாடான காரியங்கள். ஆகவே சாத்தான் மாணவ மாணவிகளுக்கு எதிராக வைத்திருக்கிற திட்டங்கள் அதமாக்கப்பட உலக அளவிலே படிக்கின்ற பிள்ளைகளை கர்த்தர் ஞானத்தினால் நிரப்பி அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்க வரும் நாட்களில் இப்படிப்பட்ட மரணங்கள் அல்லது வன்முறைகள் அல்லது இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க, அது மட்டுமல்ல இந்த குறிப்பிட்ட விபத்திலே மருத்துவமனையில சிகிச்சையில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் சுகமடைந்து வீடு திரும்ப நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மத்திய ஆப்பிரிக்க நாட்டின் ஆண்டவரே தலைநகரிலே அந்த பாங்குயில் என்று சொல்லப்படுகிற உயர்நிலை பள்ளியிலே நடந்த விபத்தை நாங்கள் ஆண்டவரை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு வேதனையான சம்பவம் ஆண்டவரே. பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரை இப்படி ஒரு சம்பவத்தினூடாக கடந்து சென்று மரணிக்கிறது என்பது எவ்வளவு வேதனையான காரியம். இந்த பிள்ளைகளை இழந்த பெற்றோருடைய இருதயம் ஆறுதல் படுத்தப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, அவருடைய எதிர்காலமே சூனியமாக மாறி இருக்குமே ஆண்டவர். எவ்வளவு வேதனையோடு இந்த பிள்ளைகள் மரித்து போயிருப்பார்கள். மட்டுமல்ல ஆண்டவரே, மருத்துவமனையில 280 பிள்ளைகள் சிகிச்சையில் இருக்கிறார்கள். எல்லாரும் சுகமடைந்து வீடு திரும்பணும் சுவாமி. ஆண்டவர், இப்படிப்பட்ட விபத்துகள் ஆண்டவரே உலகத்தில் எங்கும் நடைபெறாதபடி நீங்க தடுத்து நிறுத்துங்கப்பா. உலக அளவிலே ஆண்டவர் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவையான நல்ல பாதுகாப்பு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவர். இப்படிப்பட்ட விபத்துகள் தடுக்கப்பட இதற்கு பொறுப்பாக இருக்கிறவர்கள் ஞானமாக கூடுதல் பாதுகாப்பு வசதியுடன் இவைகளை கையாள ஞானத்தை கொடுத்து வழி நடத்துங்க. எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.